Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பூரிக்கு உருளைக்கிழங்கு வெங்காய மசாலா தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரியே நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹோட்டலுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஹோட்டலை விட இது பெஸ்ட்டான டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்க்கணும். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் வரும். இது எப்படி செய்யலான்றதை நீங்கள் வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவும் உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணி விடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இது எப்படி செய்யலான்றதை வாங்க போய் பார்க்கலாம்.
இப்போ பூரி மசாலாவுக்கு நம்ம மெயினான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம், பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி தாராளமாக எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் இதுதான் காரத்துக்கு. கருவேப்பிலை, உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு இந்த மாதிரி தோல் நீக்கி வச்சுருக்கோம். ஒரே ஒரு தக்காளியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க பூரி மசாலா செய்ய ஆரம்பிக்கலாம்.
அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் அதிகம் தேவைப்படாது, வெங்காயம் வதங்குறதுக்கு தேவைப்படும், அவ்வளோதான்.
எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது வந்து அஞ்சு பேர்த்துக்கான அளவு. கருவேப்பிலை ரெண்டு கொத்து நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும், ரொம்ப வதங்கக்கூடாது. அந்த கண்ணாடி பதம் வர வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். ஒரு முப்பது செகண்டு போல் வதங்கின உடனே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு எட்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. கீரி சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று மட்டும் போதும். இது சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதங்கினா போதும், நல்லா மசிஞ்சு வதங்கக்கூடாது. இப்போ வந்து மஞ்சத்தூள் மட்டும்தான் இதுக்கு சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இப்போவே உங்களுக்கு எவ்வளோ மசாலா வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கு போட்டுட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது, இப்போவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இதுவே நம்மளுக்கு சரியாக இருக்கும். இது வந்து கொதிக்கணும். இது கொதி வரத்துக்குள்ளார நம்ம உருளைக்கிழங்க ஒன்று ரெண்டாக மசிச்சு வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக மசிக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி அப்படியே கையால் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்தாலே போதும். ஒரு கிண்டு கிண்டி விட்டு நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த மசாலா கொஞ்சம் திக்காகிறதுக்காக நம்ம கடலை மாவு வந்து கரைச்சி சேர்த்துக்க போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். கொஞ்சம் திக்காகவே கரைச்சிக்கோங்க.
இப்போ பாருங்கள், இதுவும் ஒரு கொதி வந்துருச்சு. சிம்மில் வச்சுட்டு நம்ம கடலை மாவு கரைச்சலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரப்பி விட்டு கிண்டிக்கோங்க. உடனே கிண்டிருங்க, இல்லைன்னா கட்டி பட்டுரும். சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க, ஹையில் வச்சிங்கன்னா உடனே கட்டி விழுந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிச்சிச்சுன்னா போதும். இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இறக்குனோம்னா சூப்பரான பூரி மசாலா சுவையான டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இறக்கி வச்சுட்டு நீங்கள் கொத்தமல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. நம்மக்கிட்ட இல்லை, ஆனால் கொத்தமல்லி இலை சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சேர்த்துட்டு இறக்கி வச்சுருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.